தூக்கு தண்டனைக்கு பதிலா உருவாக்கப்பட்ட எலக்ட்ரிக் சேர ஒரு பல் டாக்டர் தான் கண்டுபிடிச்சாரா? ஆங்கில உயிரெழுத்துக்களே இல்லாத ரொம்ப நீளமான வார்த்தைய உங்களால சொல்ல முடியுமா? தண்ணிக்குள்ளேயே பெரும்பாலும் இருக்கிற நீர்யானைகளால தண்ணியில நீந்த முடியாது அப்படிங்கிறது உண்மையா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட பன்னிரண்டு வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. தண்டனைகளுக்காக பயன்படுத்தப்படுற எலக்ட்ரிக் சேர் அப்படிங்கிற மின்சார நாற்காலியானது ஒரு பல் மருத்துவரால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதாவது இந்த மின்சார நாற்காலியானது நியூயார்க்கின் பஃபேலோவுல இருக்கிற நீராவி படகு பொறியாளரும் பல் மருத்துவருமான ஆல்ஃபிரட் போர்ட்டர் சவுத்விக் அவர்களாலத்தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்றாம் ஆண்டுல வடிவமைக்கப்பட்டாலும் முதன் முதலாக ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு தூக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்கு மாற்றாக இந்த மின்சார நாற்காலிகள் பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த மின்சார நாற்காலியை பயன்படுத்தி மரண தண்டனை விதிக்கிற முறையை ஏத்துக்கிட்ட முதல் மாநிலமும் நியூயார்க் தான். இதுல தண்டனை விதிக்கப்படுறவங்களோட தலை மற்றும் கால்கள் இணைக்கப்பட்டு மின்முனைகள் மூலம் ஏறக்குறைய ரெண்டு நிமிஷங்கள் வரையில மின்சாரம் பாய்ச்சப்படும். எந்த விதமான உயிரெழுத்தும் பயன்படுத்தாத மிக நீளமான ஆங்கில வார்த்தை அப்படின்னா அது Rhythm அப்படிங்கிற இந்த வார்த்தை தான். ஆங்கிலத்துல உயிரெழுத்துக்கள் அதாவது வவ்வல்ஸ் அப்படிங்கிற ஏ, இ, ஐ, ஓ, யு அப்படிங்கிற இந்த அஞ்சு எழுத்துக்களும் இடம்பெறாத ரொம்ப நீளமான வார்த்தை அப்படின்னா அது இந்த ஏழு எழுத்துக்களை கொண்ட Rhythm அப்படிங்கிற வார்த்தை தான். முக்கியமா இந்த ஏ, இ, ஐ, ஓ, யு அப்படிங்கிற அஞ்சு எழுத்துக்களும் தூய உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிற பியூர் வவ்வல்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆங்கிலத்துல இந்த எழுத்துக்கள் மட்டுமில்லாம இந்த வவ்வல்ஸ்கள் இது உச்சரிக்கப்படுற விதத்துல ஷார்ட்ஸ் வவ்வல்ஸ் அப்படின்னும் லாங் வவ்வல்ஸ் அப்படின்னும் ரெண்டு வகையா வகைப்படுத்தப்படுது. Pan, rent, bit, cot, truck அப்படிங்கிறதுல இந்த வவ்வல்கள் குறைஞ்சு ஒலிச்சு ஷார்ட்ஸ் வவ்வல்ஸா இருக்கிறதையும், fake, tedious, plain, root, cumin அப்படிங்கிறதுல இந்த வவ்வல்கள் நீண்டு ஒலிச்சு லாங் வவ்வல்ஸா இருக்கிறதையும் புரிஞ்சிக்க முடியும். ரெண்டு வவ்வல்ஸ் அதாவது ரெண்டு உயிரெழுத்துக்கள் இணைஞ்சு உருவாகுற பேச்சு ஒலிகள் டிப்தாங்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. கவ், சேர், சோப், பெயின் அப்படிங்கிற இந்த ஆங்கில வார்த்தைகள் டிப்தாங்ஸ் வார்த்தைகளாகும். ஜிராஃப் அப்படின்னு அழைக்கப்படுற ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்து கிட்டத்தட்ட ஆறு வரைக்கும் நீண்டு இருந்தாலும் இதுங்களோட நாக்கோட நீளம் ஏறக்குறைய நாற்பத்தைந்து சென்டிமீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். உருவத்தோட கம்பேர் பண்ணும்போது சின்னதா இருந்தாலும் மத்த விலங்குகளோட கம்பேர் பண்ணும்போது இது பெரிசுதான். இவ்ளோ நீளமான நாக்கு எதுக்கு அப்படின்னா இந்த நாக்கு இலைகளை பிடிக்கவும் நுணுக்கமாக பறிக்கிறதுக்கும் இது உதவுது. இதோட மேல்தாடையில முன்பகுதியில பற்களுக்கு பதிலாக கடினமாக அன்னத்தோடவும் மேல் உதடு ரொம்பவும் நெகிழ்வானதாகவும் கூரிய முட்களிலிருந்து பாதுகாக்குற விதமான முடிகளை கொண்டதாவும் இருக்குது. இந்த அமைப்பு இதோட நீளமான நாக்கோட சேர்ந்த இலைகளை பறிச்சு சாப்பிடுறதுக்கு உதவுது.
மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்று தீவுகள் அடங்கிய ஆர்ச்சிபெலாகோ, அதாவது ஒரு தீவுக்கூட்டமே Philippines அப்படிங்கிற நாடு. இந்த நாட்டோட மொத்த நிலப்பரப்பு ஏறக்குறைய மூணு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் கொண்டது. இதுக்கு முன்னாடி ஏழாயிரத்து நூற்று ஏழு தீவுகளா இருந்த Philippines நாடு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுல புதிதாக கண்டறியப்பட்ட தீவுகளோட சேர்த்து ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்று தீவுகள் அடங்கியதாக தேசிய வரைபட ஆணையம் தெரிவிச்சது. இந்த கணக்கீட்டுல கடல்ல அடிக்கடி தோன்றி மறையுற அப்படி இல்லேனா சிறு சிறு மணல் திட்டுக்கள கணக்குல எடுத்துக்கொள்ளப்படல. இந்த Philippines அப்படிங்கிறது பூகம்பம் மற்றும் எரிமலை வெடிப்பு அப்படிங்கிறதுக்கு பேர்னோ ரிங் ஆஃப் ஃபயர் ரீஜின் அப்படிங்கிற உலகத்தோட தீ வளையத்துல அமைஞ்சிருக்குது. நீர்யானைகளால நீந்த முடியாது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னனா, இதுங்களோட உடம்பு தண்ணியில நீந்த முடியாதளவுக்கு எடை அதிகமானவையாவும், இதுங்களோட எலும்புகள் ரொம்பவும் அடர்த்தியாகவும் இருக்குறதால இந்த நீர்யானைகள் நீந்துறத கடினமாக்குது. அதே சமயத்துல இந்த நீர்யானைகளால தண்ணிக்கடியில நடக்கவோ ஓடவோ குதித்து நடக்கவோ முடியும். ஆனா இதுங்களால தண்ணியில சுவாசிக்க முடியாது. தண்ணிக்கடியிலேயே தூங்குற இந்த நீர் யானைகள் தங்களோட ரிஃப்ளெக்ஸை பயன்படுத்தி தண்ணிய விட்டு எழுந்து மூச்சுவிடவும், எழுந்திருக்காமலேயே திரும்பவும் கீழே மூழ்கவும் முடியும். இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட பதிமூணாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.